Hi friends, welcome back to Ponni Sankar lifestyle. அழகாக சமைச்சு அளவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். எல்லாருமே ஆரோக்கியமாக சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இன்றைக்கி காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி தம்ப்நெயில் பிக்சரில் நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க வெயிட் லாஸ் டிப்ஸ், அதாவது நம்ம வெயிட்டை ஆரோக்கியமான முறையில் எடையை குறைப்பதற்கான அருமையான டிப்ஸு. இன்றைக்கி எட்டு டிப்ஸு பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், எனக்கு வெயிட்டை குறைக்கணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்க விஷயங்களாக இருக்கும். ஏதோ ஒன்று ரெண்டு மட்டும் ரெண்டு மூணு விஷயங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை புதுசாக நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதில் உள்ள டிப்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி நான் குறிப்பிட்டு சொன்ன டிப்ஸ் இல்லாமல் வேறு ஏதாவது டிப்ஸ் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலும் அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம வியூவர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச வெயிட் லாஸ் டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ கமெண்ட்ஸில் சொல்ல கமெண்ட்ஸில் மெசேஜ் பண்ணிட்டு போங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம வீடியோக்குள்ளே டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்ல போகிற ஃபஸ்ட்டு பாயிண்ட் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன்னா உடனே டயட்டில் இருக்கேன், நான் சாப்பிட போகிறதில்ல, ஒரு வேளை சாப்பாடை கட் பண்ணணும், காலையில் சாப்பாடை நான் நிப்பாட்டிட்டு நான் ஜூஸ் குடிக்க போகிறேன், இல்லை சூப் குடிக்க போகிறேன், இல்லை வந்து மில்க் ஷேக் குடிக்கிறேன், ஏபிசி மால்ட்டு குடிக்கிறேன், இந்த மாதிரிலாம் சொல்லு பண்ணுவாங்க. பட் தயவு செஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்திலும் சொல்கிறேன், எல்லாருமே டாக்டர்ஸோ டயட்டிஷியன் எல்லாருமே சொல்கிற விஷயம், பிரேக்ஃபாஸ்ட்டை don't skip breakfast அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக அதிகமாக நல்ல ஹை பேக்டு ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம கண்டிப்பாக ஓரளவுக்கு நமக்கு என்ன தேவையான அளவு, அதாவது இப்போ காலையில் எழுந்த உடனே நமக்கு அந்த டேக்கு ஃபுல்லாக தேவையான எனர்ஜியை கொடுக்குற அளவுக்கு உள்ள சாப்பாடை நம்ம கண்டிப்பாக சாப்பிட்டுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து லஞ்ச் மெனு. நான் ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ஒரு தட்டில் எவ்வளோ வெஜிடபிள்ஸ் இருக்கணும், ஃப்ரூட்ஸ் இருக்கணும், காய்கறிகள் இருக்கணும், சாப்பாடுங்கிறது வந்து ஒன் பை ஃபோர்த் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஷேர் பண்ணி போர்ஷன் போர்ஷன் கண்ட்ரோல் சொல்லுவாங்க. சாப்பாடை வந்து மெஷர் பண்ணி பண்ணி சாப்பிட்ற மாதிரி கிட்டத்தட்ட நான் வந்து வெயிட் மிஷின்லலாம் வச்சு வெயிட் பண்ண வெயிட் பண்ணியெல்லாம் நான் சாப்பிட்றதில்ல. பட் என்னுடைய கண் அளவில் நான் சாப்பாடு, அதாவது ஃபஸ்ட்டு போட்ட சாப்பாட்டிலே கொஞ்சம் மிச்சம் வச்சு அதுலேயே நான் தயிரும் போட்டுக்குவேன். இப்போது இந்த சாப்பாடு காமிச்சிட்ருக்க சாப்பாட்டில் ப்ரோபயாட்டிக் தயிர் வந்து மிஸ்ஸிங்கு. நான் அதை வந்து ஒரு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா கருவேப்பிலை போட்டு அடித்து குடிச்சிருவேன் அப்படிங்கிறதுனால அந்த தயிரை நான் வந்து இது கூட வைக்கலை. ஏன்னா தயிரும் சாப்பிட்றப்ப வந்து சாப்பாட்டு கூட தண்ணியும் குடிக்கக்கூடாது ரொம்ப அப்படின்னு சொல்லி எல்லாருமே டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. அதுவும் ஒரு நம்ம தண்ணி குடிக்க ஆரம்பித்தோன்னா ஃபுல் ஆகிடும், நம்மளால் சாப்பாடு சாப்பிட முடியாது. அதுவும் இன்னொரு விஷயம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொல்லியாச்சு, ஸ்கிப் பண்ணாமல் அதுக்கு பதிலாக நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸு ஸ்மூத்தி இல்லைன்னா வந்து மாதுளம்பழம், வாழைப்பழம்லாம் சேர்த்து ஒரு ஸ்மூத்தி மாதிரி, இந்த மாதிரி நமக்கு என்ன பிடிக்குமோ அதை சாப்பிட்டுக்கலாம். ஒன்றுமே சாப்பிடாம இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்மூத்தியெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நம்ம சவுத் இண்டியன் மீல்ஸில் இட்லி, சட்னி, சாம்பார், வடை இந்த மாதிரி வரிசையாக நம்ம நிறைய கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ள காலை உணவுகளை எடுத்துக்காமல் இப்போது வந்து நாலு அஞ்சு இட்லி சாப்பிடுவீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம மூணு இட்லியாவோ ரெண்டு இட்லியாவோ கம்மி பண்ணிவிட்டு ஒரு வடையை கூட கம்மி பண்ணிக்கலாம். வடை எப்போ எப்பொழுதாவது ஒரு முறை சாப்பிட்லாம். அடிக்கடி அதாவது வாரத்தில் ரெண்டு மூணு தடவை வடை இந்த மாதிரி சாப்பிடாம அதுக்கு பதிலாக சுண்டல், ஸ்ப்ரவுட்ஸ் இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டோம்னா காலை உணவு வந்து சிறப்பாகவும் இருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது கூடவே நம்ம ரெண்டாவதாக பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு சிர்காடியன் ரிதம், அதாவது பயாலஜிக்கல் கிளாக், உயிர் கடிகாரம்னு தமிழில் சொல்லுவாங்க. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் வாழணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதை பற்றி படிச்சிருப்பீங்க. தெரியாதவங்களுக்காக கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறேன். நம்ம உடலில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம பாடி நம்ம செய்கிற செயல்களுக்கு என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுது, எப்படி நம்ம பாடிக்குள்ளே என்னென்னலாம் நடக்குது, நம்ம உட பாடியில் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறுப்புகளும் என்ன மாதிரி வந்து செஞ்சு வேலை செஞ்சிட்ருக்கு, இது எல்லாமே சேர்ந்தது தான். அதாவது ஸ்லீப் வேக்கப் சைக்கிள், இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து பயாலஜிக்கல் கிளாக். நம்ம படுத்து தூங்கி படுத்து எழுந்து நம்மளுடைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து காலையில் ஏர்லி மார்னிங் மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் லங்ஸ் நுரையீரலுக்கான நேரம். அந்த நேரத்தில் தான் வந்து நுரையீரல் நல்லா ஸ்ட்ராங்காக வேலை பார்க்க ஆரம்பிக்கும். நீங்கள் நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க, ஆஸ்மா பேஷண்ட்ஸ், வீசிங் பேஷண்ட்ஸ் எல்லாருமே ஏர்லி மார்னிங் ரொம்ப கஃப் இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு எழுந்து ஒரு டேபிள் மாதிரி வச்சு மேலே குனிஞ்சிட்டே உட்காந்துருப்பாங்க. அவங்களால வந்து படுத்து தூங்க முடியாது அந்த டைமில். ஸோ அதனால தான் இந்த ஒரு ரீசன்னால தான் பயாலஜிக்கல் கிளாக்னால தான் அவங்களுக்கு அந்த நேரத்தில் இருமல் அதிகமாக வர்றது. ஃபைவ் டு செவன் அஞ்சு மணி விடியற்காலம் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் பெருங்குடலுக்கான நேரம். அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து சிறுநீர் கழித்தல், மலம் கழித்தல் இதெல்லாமே சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாமே வந்து நம்ம நமக்கு அந்த டைமில் தான் செய்வோம். அதனால தான் அந்த டைமில் நமக்கு வருது. ஸோ ப்ராப்பராக நம்ம சாப்பாடு எவ்வளோ சாப்பிட்ணும், அளவான சாப்பாடு, அளவான தண்ணி இதெல்லாம் சாப்பிட்டு செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த டைமில் யூரின் மோஷன் போகிறவங்களுக்கு அந்த டைமில் எல்லாருக்குமே வந்துடும். இந்த உயிர் கடிகாரம் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சுன்னா தான் நம்மளால் அந்தந்த செயல்களை அந்தந்த நேரத்தில் செய்ய முடியும். கரெக்டான அளவில் தூக்கமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போது நைட்டு நம்ம கரெக்டாக ஒம்பது பத்து மணிக்குள்ளே உள்ளே போகலை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் வரும். நமக்கு இந்த மோஷன், யூரின் மோஷன் ப்ராப்ளமெல்லாம் வந்து லேட்டாக வர்ற மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்படும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஷாப்பிங்கில் பிரியாணிக்கு ஒரு எசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஆக்சுவலி வெண்ணிலா எசன்ஸ் வாங்க போயிருந்தேன். பார்த்தா நிறைய ஃபுல்லாக வெண்ணிலா பிரியாணி எசன்ஸாக தான் வச்சுருந்தாங்க. பட் பிரியாணிக்கு எசன்ஸ் போடுவாங்க அப்படிங்கிறத நான் அன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் கடையிலலாம் யூஸ் பண்ணுவாங்களா இல்லை என்ன எது எனக்கு தெரியல. பட் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ பயாலஜிக்கல் கிளாக்கை பற்றி நம்ம பேசிகிட்டே இருந்தால் ரொம்ப பேசிகிட்டே இருக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இன்றைக்கி டைமும் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிடலாம்.
மூணாவது பாயிண்ட்டு, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம கைக்கு வர்ற பிளேட்டில் என்னென்னலாம் இருக்கணும் அதை நாலாக டிவைட் பண்ணிக்கணும். நீங்கள் ஆரம்பத்துலேயே ஒரு சின்ன கிளிப்பிங்கில் பார்த்துருப்பீங்க, நான் ஒரு ஃபோர்க்கு ஸ்பூனை வச்சு பிளேட்டை ஃபோராக டிவைட் பண்ணியிருப்பேன். நாலு பாகமாக பிரித்து ஒரு சாப்பாடு சாதம் சோறு வந்து ஓரளவுக்கு ஒரு போர்ஷனில் இருக்கணும், அடுத்த போர்ஷனில் வெஜிடபிள்ஸ் இருக்கணும், இன்னொரு போர்ஷனில் வந்து ஃப்ரூட்டு, வெஜிடபிள் ப்ளஸ் ஃப்ரூட்ஸ் வந்து ஹாஃப் பிளேட்டில் வச்சுக்கலாம். இன்னொரு டைமில் வந்து மற்ற கறி இல்லை வேறு ச இதெல்லாம் வேறு என்னென்னலாம் வைக்கணும், ப்ரோட்டீனுக்கு என்னென்ன வேணும், இல்லை ஃபிஷ்ஷு, சிக்கனு, மீட்டு, இல்லை நிலக்கடலை, கடலை பாயில் பண்ணது ஏதோ ஒரு கடலை, இது மாதிரி உள்ள விஷயங்கள் நாலாக பிரிச்சுக்கிட்டு நம்ம ப்ரோட்டீனையும் கான்சன்ட்ரேட் பண்ணி சாப்பாட்டை பிரித்து நம்ம சாப்பிட்டுக்கணும். ஸோ நம்ம ஒரு நாளைக்கு தேவையான ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட், அதே மாதிரி விட்டமின், மினரல்ஸ் வர்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சாப்பாடை வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி கரெக்டாக சாப்பிட ஆரம்பிக்கணும். ஒரு நாளில் வந்து நம்ம ப்ரோட்டீன் சரியாக எடுக்கலை, இல்லை விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கிற காய்கறிகள், ஃப்ரூட்டு இதெல்லாம் சாப்பிடலை அப்படின்னா நம்ம டயர்ட் ஆகிடுவோம். ஒரு வேளை கரெக்டாக சாப்பிடல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக டயர்டாக ஆரம்பிச்சிடும். நம்மளோட ஹீமோக்ளோபின் சரியாக இல்லைனா கூட நம்ம கண்டிப்பாக வந்து வேலைகள் செய்யும்போது அதிகப்படியாக நம்ம வந்து டயர்டாக ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனால கண்டிப்பாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். அதே மாதிரி ஆயில் கம்மியாக உள்ள ஃபுட்டை நம்ம சேர்த்துக்கணும். ஹோட்டல் ஃபுட்டு அடிக்கடி ஹோட்டல்லேருந்து வாங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் செஞ்ச சாப்பாடு நம்ம சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதுக்கப்புறமா ஃபோர்த்து ஒன்று வந்து ஃபோர்த்து பாயிண்ட், கண்டிப்பாக hydrated, stay hydrate stay hydra hydrated. அதாவது ஹைட்ரேஷனுங்கிறது நம்ம உடலை வந்து நீர்த்தன்மை, உடலில் நீர் வந்து குறையாமல் பார்த்துக்கணும். எவ்வளோ தண்ணீர் குடிக்கணும் அப்படிங்கிறத எல்லாருமே two to three litres, four litres அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏறக்குறைய approximately two to three litres அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து நம்மளுடைய உடல் வாகு, செய்கிற வேலை வீ செய்கிற வேலை இது எல்லாமே வச்சு மாறுபடும். எல்லாருக்கும் எக்ஸாக்டாக வந்து டூ டு த்ரீ லிட்டர்ஸ் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. இப்போ வெயிலில் வேலை செய்கிறவங்க ஆட் ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக அவங்க four five litres, more than six litres கூட சா தண்ணி குடிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஸ்வெட்டிங் ஆகிட்டே இருக்கும், வேலை செய்ய செய்ய அவங்களுக்கு ஸ்வெட்டிங் ஆகிட்டே இருக்கும். இதே ஏசி ரூமில் உட்காந்துருக்கவங்க கண்டிப்பாக டூ லிட்டர்ஸ் இல்லை அதை விட கம்மியாக தான் குடிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஸ்வெட்டிங் ஆகாது, ஏசியில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கேலரிஸ் ரொம்ப வெளியில் போகாது, தண்ணி வந்து நீர்ச்சத்து அப்படியே பாடிக்குள்ளே இருக்கும், ஸ்வெட்டிங்கே ஆகாது. அதனால் அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். அதனால் தண்ணீர் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். நம்மளுடைய உடல் தேவைகள், நம்ம உடலில் உழைப்புக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக ஹைட்ரேட்டடாக நம்ம வச்சுக்கணும். வெளியில் வெயிலில் போகிற ரொம்ப அலைஞ்சி திரிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து எலக்ட்ரோலைட்ஸ் பேக்கெட் கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம், அதை மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். ஏன்னா டி டயரியா பேஷண்ட்ஸு, டயரியா அதாவது லூஸ் மோஷன் ஆகிறவங்களுக்கு வெளியில் ரொம்ப ஸ்வெட்டிங் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா கொஞ்சம் போல் அந்த எலக்ட்ரோலைட்ஸ் பேக்கெட்லேருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம கலந்து குடிச்சிட்டாலே போதும். இல்லை ரொம்ப மயக்கம் வர்ற மாதிரி சுச்சுவேஷனில் இருந்துச்சுன்னா துளி பிஞ்சு சால்ட்டு, பிஞ்சு சுகர் போட்டு கொஞ்சம் கூடுதலாக சுகர் போட்டு கலந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டாலே அது நமக்கு வந்து யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர்த்து பாயிண்ட்டு வாட்டர் இன்டேக், கரெக்டான ப்ராப்பர் அளவான தண்ணி குடிக்கணும். இடையில வந்து நம்ம பழச்சாறுகள், அதாவது ஜூஸ், ஃப்ரூட் ஜூஸஸும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிற ஜூஸஸ் வந்து கண்டிப்பாக சாஃப்ட் ட்ரிங்க்ஸாக இருக்கக்கூடாது. அதாவது for example Pepsi, Coca Cola, Sprite இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் ஆகிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசணுங்கிற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். Fifth one very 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 இம்பார்ட்டண்ட்டான point, physical activity per day கண்டிப்பாக ஒன் ஹவர் இருக்கணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி can be நான் யோகாவாக இருக்கலாம், ஜும்பாவாக இருக்கலாம், ஜிம்முக்கு போகலாம், வாக்கிங் போகலாம். உங்களுக்கு பிடிச்ச ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஈவன் நீங்கள் வந்து டான்ஸ் ஆட ரொம்ப பிடிக்கும்னா டான்ஸ் கிளாஸில் போய் சேர்ந்தாலும் சரி, இல்லை ஸ்போர்ட்ஸ் எனி திங் லைக் நீங்கள் வந்து ஷட்டில் காக்கு, பேட்மிண்டன், ஏதோ ஒரு இடம் ஒன் ஹவர் நல்ல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. அது வந்து உங்கள் ஏஜுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உடல் உழைப்பு. அதாவது ரொம்ப என்னால் முடியல ஒன் ஹவர் பண்ணி முடிச்சுட்டு டயர்டாகிடுறேன் அப்படி சொல்லக்கூடாது. நமக்கு எவ்வளோ முடியுங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஃப்ளெக்சிபிலிட்டி பொறுத்து நம்ம அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ தேர்ட்டி மினிட்ஸ், ஃபார்ட்டி மினிட்ஸ் இந்த மாதிரி பார்த்து நம்ம எல்லாமே வந்து அதை க இது பண்ணிக்கணும். அதே மாதிரி ஃபுட்டு இன்டேக்கில் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சுகர் அதிகமாக ஸ்வீட் உள்ள விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஃபைபர் இன்டேக் ஜாஸ்தி எடுத்துக்கணும். ஃப ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபைபர் அப்படிங்கிறது வெஜிடபிள்ஸு நிறைய இருக்குது. வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துட்டோன்னா சுகர் வந்து கார்போஹைட்ரேட்டு ப்ளஸ் சுகரை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும். ஒரே நேரத்தில் டக்குன்னு எல்லாத்தையும் நிப்பாட்டணும்னா கண்டிப்பாக நமக்கு கிரேவிங்ஸ் வந்துடும். உடனே நம்ம டபுளாக சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஸ்லோலி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அதை ரெடியூஸ் பண்ணிகிட்டே வரணும். இது அதுக்கப்புறமா சிக்ஸ்த்து பாயிண்ட்டு இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங். இதை பற்றி வந்து நிறைய பேர் வந்து நிறைய சொல்லிகிட்டு இருப்பாங்க. ரீசெண்ட் டைம்ஸில் இந்த இன்டர் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் வந்து பயங்கர பாப்புலராக பேசிகிட்டு இருக்காங்க எல்லாருமே. நான் இதில் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருக்கிறேன், நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு don't hurt your self. அதாவது நம்மளை நம்மளை நாமளே வந்து கஷ்டப்படுத்திக்க கூடாது. அது முந்தின காலத்துலலாம் வந்து ஒரு ஒரு கிருத்திகை, அமாவாசை, பிரதோஷம் இந்த மாதிரி வந்து விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து அந்த டே ஃபுல்லாக சாப்பிடாம இருந்து கடைசியாக ஈவினிங் இல்லை வாட்டர் ஃப்ளூயிட் இன்டேக்காக எடுத்துக்குவாங்க, தண்ணி குடிச்சிக்குவாங்க, இந்த மாதிரி சாப்பிடாம இருந்து பண்ணுவாங்க. ஆனால் இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம எல்லாமே ஒர்க் பண்ணுறோம், நிறைய ப்ராப்ளம்ஸோட ஹெல்த் இஷ்யூஸோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடாம இருக்க முடியாது. ஸோ அதனால் நம்மளுடைய உணவு முறையையும் பார்த்துக்கணும், உடலையும் பார்த்துக்கிட்டு இந்த ஃபாஸ்டிங் இருக்கலாம். இல்லை இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது நைட்டு இப்போ இன்றைக்கி ஏழு மணி ஏழரை மணிக்கு இப்போ ஈவினிங் சாப்பிட்றீங்கன்னா மறுநாள் ஏழு மணியை தாண்டி nine o'clock ten o'clock சாப்பிட்றது, இது தான் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Seventh point sleep must. Six to eight hours of தூக்கம் கண்டிப்பாக நமக்கு வேணும். அது தூக்கம் கெட்டுச்சுனாலே நம்மளுடைய சிர்காடியன் ரித்தமும் நமக்கு வந்து ப்ராப்பராக இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தது எல்லாமே வந்து ஒரு கேப்சிகம் டிப்பு எப்படி ப பண்ணுறது அப்படிங்கிற செய்முறையும் போயிட்டே இருந்திருக்கும். அதுக்கப்புறம் எயித்து பாயிண்ட்டு வந்து seventh point sleep. Eighth point sitting ஜாபில் நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒன் ஹவருக்கு ஒரு தடவை டென் மினிட்ஸ் போய் கண்டிப்பாக நீங்கள் எழுந்து போய் க்ரீனரி, பச்சை பசேல்னு இருக்கிற செடி கொடிகள், இல்லை அட்லீஸ்ட் வந்து பச்சை பசேல்னு இருக்கிற இடங்கள், இல்லை போஸ்டர், ஏதோ ஒரு க்ரீனரி விஷயங்கள், இந்த மாதிரி வெளியில் இயற்கையோடு இருக்கிற விஷயங்களை போய் நம்ம பார்க்கணும். அட்லீஸ்ட் அஞ்சு நிமிஷம் வந்து எழுந்து நடந்து நம்ம ஆக்டிவ் ஆக்டிவிட்டி நடந்து அட்லீஸ்ட் பாத்ரூமுக்கு போகிறது, பாத்ரூம் வரைக்கும் போயிட்டு வரலாம். இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணணும். சிட்டிங் ஜாபில் க தொடர்ந்து ரொம்ப நேரம் உட்காந்துட்டே நம்ம வேலை பார்க்கும்பொழுதும் நமக்கு வெயிட் வந்து கெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் வந்து அதை எயித்து பாயிண்ட்டு சிட்டிங் ஜாபில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அவங்க என ஒரு ஒரு டைமும் வந்து அவங்க ஒன் ஹவருக்கு ஒரு தடவை இல்லை டூ ஹவர்ஸுக்கு ஒரு தடவை வந்து பிரேக் எடுக்கணும். பிரேக்கில் வந்து கண்டிப்பாக உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. ஸோ எல்லா பாயிண்ட்ஸும் நான் சொன்ன எயித்து பாயிண்ட்டும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது சேஞ்ச் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா யோகா, நான் யோகா டீச்சர் அப்படிங்கிறதுனால நமக்கு யோகா வந்து பற்றி கொஞ்சம் அதிகமாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வரும். உங்களுக்கு வந்து மனசு வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருந்தால் தான் வந்து அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும் நமக்கு. அதுவும் வந்து இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு. என்ன பண்ணணும், நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்து மெடிடேஷன் பண்ணணும், இல்லை பிராணாயாமா பண்ணணும். ஈவினிங் ஒரு அரை மணி நேரம் இல்லை உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைமில் போய் அழகாக இயற்கையோடு போய் உட்காந்துக்கோங்க. அந்த நேரமும் ஏசியில் உட்காந்துருக்காம போய் அழகாக உட்காந்து நீங்கள் பிராணாயாமா இல்லை மெடிடேஷன், அதாவது முறையான ஆசிரியர்களை யோகா ஆசிரியர்கள்ட்ட கே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சாரி, நம்ம வாழ்க்கை அமோகமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் PONNI SANKAR LIFESTYLEக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இனிய தருணத்தில் சந்திப்போம். Thank you so much friends. Bye.